வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. தற்போது சில நிமிடங்களுக்கு முன்னர் எம்பி ராதாகிருஷ்ணன் வேலுச்சாமி அவர்கள் என்னுடன் தொடர்பு கொண்டார். நான் முதல்ல ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், எங்களுடைய opposite leader honourable Sajith Premadasa அவர்களை நான் பாராளுமன்றத்தில் சந்தித்திருக்கிறேன் என்று. மறுபடியும் அவர் என்னை சந்திக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்க சொல்லியிருக்கிறார். அதற்கு உரிய பதிவை நான் டைப்பிங், அதாவது வந்து அதாவது எழுத்து பதிவில் இட்ட போது சில புத்திஜீவிகள் அதை ஒரு இதாக சொல்லியிருந்தார்கள், கமெண்ட் பண்ணியிருந்தார்கள். அவர்களுக்கான பதிவு இது. எப்படி வசதி?
நான் ராதாகிருஷ்ணன் எம்பி பேசுறேன்.
Good morning sir.
நீங்க என்ன தெரியுமா தெரியல?
தெரியும் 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 சார். நான் டிவியில பார்த்துருக்கிறேன். சார், கதைக்கிறதுக்கு கிடைச்சிருக்கு சார். Thank you. சொல்லுங்க சார்.
எஜுகேஷன் மினிஸ்டரா இருந்தேன், ஸ்டேட் எஜுகேஷன் மினிஸ்டர் இருந்தேன். அப்ப ஜஃப்னால வந்து நிறைய வேலை செஞ்சிருக்கேன்.
Okay sir, okay.
இல்ல, உங்களோட சஜித் பிரேமதாஸ் ஒருக்கா பேசணும்னு சொன்னாரு.
சார் நம்பர் என்னோட இருக்கு மொபைலுக்கு. கனதரம் அடிச்சேன் நேற்று கேகாலையில வரைக்கும் நான் கார் கட்டெடுத்து சார் தூரத்துல நான் அதுல நின்றுக்க வாக்கில தானே. அப்ப நான் நேரா வந்துட்டேன். அவரோட மொபைல் நம்பர் இருக்கு சார். நான் கால் பண்ணவா? என்ன செய்யணும்?
இல்ல இல்ல, நான் இப்ப அவர் மீட்டிங் தான் போறேன் திகனைக்கு.
ஓகே.
நான் அங்க இருந்து எடுத்து கொடுக்கவா உங்களுக்கு?
ஒரு பிரச்சனையும் இல்லை சார், எடுத்து கொடுங்க.
எடுத்து கொடுக்குறேன்.
Right sir, okay.
Right, ஒருக்கா பேசுங்க, நான் எடுக்கிறேன்.
நான் கணக்கு உமாச்சந்திர பிரகாஷ் எல்லாம் கால் பண்ணேன் திரும்ப திரும்ப. அவங்க கோலை ஆன்சர் பண்ணல, ஏன்னு தெரியல, கோலை ஆன்சர் பண்ணல சார்.
சரி சரி, நான் உங்களுக்கு அங்கே போய் எடுத்து கொடுக்குறேன் அவருக்கு.
Okay okay sir, okay, thank you.
Okay doctor, thank you.
Okay.
இதற்கு பிறகு தங்களுடைய சரிவான பதிலை போடவும் என கேட்டுக்கொள்கின்றேன். ஒன்று ரெண்டு அல்லக்கைகளுக்கான பதிவு இது. எப்படி வசதி? எம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து என்னை மன்னிக்க வேணும். ஏனென்றால் நான் ஒரு பொதுமக்களோட பிரதிநிதியாக தான் எப்போவுமே வந்து சந்திப்பேன். ஆதலால் பொதுமக்களோட கருத்தை கேட்டு அதை தங்களுக்கு வந்து நான் சொல்வது மட்டும்தான் என்னுடைய வேலை. சாதாரணமான ஒரு வைத்தியர் மட்டுமே. ஆதலால் பொதுமக்களுடைய கருத்தை சேகரித்து கொண்டு நான் வந்து மறுபடியும் எங்களுடைய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களை கட்டாயம் சந்திப்பேன். அதற்குரிய பதிவுதான். அதாவது பொதுமக்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களிடம் எதை விரும்புகிறார்கள் என்பதற்குரிய அதை நான் எங்களுடைய முகப்புத்தகம் மூலம் எங்களுடைய புலம்பெயர்ந்து வாழும் தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள், யாழ்ப்பாணத்தில் வாழும் தமிழ் மக்கள் மற்றும் மலையக மக்கள், எங்களுடைய தமிழ் மேசும் ஒட்டுமொத்த சமூகம் மற்றும் இந்தியாவில் இருக்கின்ற, அது தவிர்ந்த சிங்கப்பூரில் இருக்கின்ற ஆதி தமிழினத்தின் குரலாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆதலால் நான் இந்த பதிவை இட்டு தொடர் பதிவை இட்டிருக்கிறேன். அதற்காக என்னை மன்னிக்கவும். இதில் நாங்கள் ஒன்றும் பிழையாக கதைக்கவில்லை. ஆதலால் இந்த பதிவின் மூலம் மக்கள் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி இதில் எனக்கு அவர்கள் தங்களுடைய பின்னூட்டல்கள், ஃபீட்பேக்கை தருவார்கள். அதை நான் ஒரு மக்கள் பிரதிநிதியாக தங்களிடம் கொண்டு வந்து கதைக்க விரும்புகிறேன்.
ஏனெனில் ஆல்ரெடி ஒருக்கா ஒரு தடவை அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடன் நான் கதைத்த ஒலிப்பதிவு ஒன்றை அவருடைய கீழே ஒர்க் பண்ணுகின்ற ஒரு டாக்டரால் வந்து ரெக்கார்ட் பண்ணி எனக்கு அனுப்பி, நான் திருப்பி அவாக்கும் அனுப்பி, அதுக்கு பிறகு நான் அவாட ஒரு சின்ன போர்ஷன் ஒன்று ரிலீஸ் பண்ணதால், அது தவிர அதுக்கு பிறகு அவ என்னை பற்றி களங்கங்கள் ஏற்படுத்தினதால் நான் அவாட ஆடியோவை ரிலீஸ் பண்ணினான். ஸோ அது வந்து என்னென்றால் எங்களோட தமிழ் மக்களுக்கு வந்து ஒரு பிழையான டீல் என்ற ஒரு கதை ஒன்றை கொண்டு போயிட்டது. நானும் அதே மறுபடியும் தான் ஓப்பன் டீல் என்று சொல்லுவோம் சார். நாங்கள் ஒரு ஓப்பனாக, அதாவது வந்து வெளிப்படைத்தன்மையானதாக இருப்போம். எனக்கு எந்த எந்த விதமான இதையும் நான் கேட்க போகிறதில்லை. இவன் என்னுடைய தனிப்பட்ட விஷயங்கள் ஒன்றையுமே நான் கேட்க போகிறதில்லை ராதாகிருஷ்ணன் சார். நான் கேட்க போகிறது எங்களுடைய தமிழ் மக்கள் என்னத்தை கேட்கிறார்கள் என்றை அதை மட்டும் உங்களிடம் ஒரு கொண்டு வந்து காட்டுவேன், அவ்வளவுதான். அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் நாங்கள் எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கும். இன்று நீங்கள் பார்த்தீர்களானால் நேற்று வந்து ரணில் எங்களுடைய மதிப்புமிகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நாங்கள் அவர் என்னை அழைத்திருந்தார், அவருடைய செயலாளர் என்னை அழைத்திருந்தார். அவர்கள் அழைத்திருந்தார்கள் என்பதை முகப்புத்தகத்தில் தெரிவித்திருந்தேன். அது மட்டுமல்ல, அவரிடம் என்ன கேட்க வேண்டும் என்று பொதுமக்களின் பின்னூட்டல் கிட்டத்தட்ட 1600 2000 கொமெண்ட்ஸ் வந்திருந்தது. அது தவிர கன பேர் கதைத்திருந்தார்கள், வாட்ஸ்அப்புக்கு எடுத்திருந்தார்கள், வாட்ஸ்அப்பில் கதைத்தார்கள், மெசேஜ் போட்டார்கள். அதற்குரிய கடிதத்தை நான் டிராஃப்ட் பண்ணினேன். நான் இப்போது கூட இந்த கடிதத்தை டிராஃப்ட் பண்ணி நான் மக்கள் என்னத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்பதை உங்களிடம் சொல்லிவிட்டு நான் போய்விடுவேன். அவ்வளவுதான் என்னுடைய தொழில். நான் இதில் எந்த அரசியலும் செய்யவில்லை. சாதாரணமாக மக்கள் என்னத்தை விரும்புகிறார்கள் என்பதை உண்மையாக சொல்ல விரும்புகிறேன். இடையில் ஒரு டீல் அடித்து பெட்டியை வேண்டிக் கொண்டு போகின்ற எந்த எண்ணமும் எனக்கு இல்லை. என்னுடைய அம்மா அப்பா விட்டு சென்ற சொத்துக்கள் தாராளமாக இருக்கின்றன. என்னால் ஒரு வைத்தியனாக வேலை செய்ய முடியும். அது தவிர எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டாலும் சாதாரணமாக ஓவியனாக என்னுடைய மூன்று வேளை உணவுகளை என்னால் தேடிக்கொள்ள முடியும். அதுவும் இல்லாமல் போனால் ஒரு விவசாயம் செய்கிற குடும்பத்தில் பிறந்தவன் நான். ஆகவே என்னால் அதையும் செய்து கொள்ள முடியும். அந்த ஒன்று ரெண்டு அல்லக்கைகளுக்கான பதிவுகளாக இதை எடுத்துக்கொள்ளவும், அந்த கொமெண்ட் பண்ணுகிற ஆக்களுக்குரிய பதிவுகளாக எடுத்துக்கொள்ளவும். Thank you so much Doctor Ramanathan Archchuna. அது தவிர பிரான்ஸ் 24 என்கின்ற ஒரு ஊடகம் ஒன்று என்னை இன்று ஊடக சந்திப்புக்கு அழைத்திருக்கிறது. அதையும் நான் கண்டியில் பெரும்பாலும் அல்லது நான் இருக்கிற இடத்தில் செய்வேன் என்று நினைக்கின்றேன். Thank you so much. இனிமேலாவது உங்களுடைய அளவிற்கு என்னை எடை போடாமல் மக்களின் தேவைகளை புரிந்து கொள்ளவும், இந்த வேலையை நான் செய்யாமல் விட்டு போனால் இன்னொருவர் செய்வதற்கும் ஆட்களை தேடிக்கொண்டிருக்கிறேன். அது தவிர்ந்த இப்போது எனக்கு வந்து சரியான ப்ரெஷர் ஒன்று இருக்குது. ஸோ அதை வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆட்கள், நல்ல உண்மையான ஆட்கள், ஒவ்வொரு ஒரு அரசியல்வாதிகளின் பின்னூட்டல் இல்லாமல் நியாயமான நல்ல ஒரு இளைஞர் அணியை தேடிக்கொண்டிருக்கிறேன்.
யாராவது எனக்கு நம்பிக்கையானவர்கள் என்னோட கதைத்தால் நான் அவர்களை சேர்த்துக் கொள்வேன். மூன்று நேரம் ஒன்றாக உண்டு ஒரு இடத்தில் நின்று ஒரு கட்டமைப்பை உருவாக்கி, கட்டமைப்பு என்று சொல்றது போராட்ட கட்டமைப்பு அல்ல, ஒரு அரசியல் கட்டமைப்பை ஏற்படுத்துவோம் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை. முஸ்லிம் சகோதரர்கள் கனபேர் வந்து நீங்கள் உங்களுடைய ரியாக்ஷனை பார்த்தேன். இப்போது உங்களுடைய ரியாக்ஷனுக்கு நாங்கள் பார்க்கிறோம். இதுதான் தமிழன் எப்படி வசதி.